ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.
காதல் பண்ணும்போது யார் அதிகமாக செலவு பண்ணுறா, ஆணா பெண்ணா?
ஏன் பெண்கள்லாம் ஒளிச்சு வச்சு அப்பா காசை சுட்டு கூட கொண்டு வந்து ஆளுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் இவங்க வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற காசை எடுத்துகிட்டு வா, நம்ம செலவு பண்ணுவான்னு பசங்க சொல்லுவாங்க. But girls do it.
N ஆள் காலேஜ் ஃபீஸ் மொதற்கொண்டு நான் வேலைக்கு போவேன். செங்கல் வேலை தாங்க சார் எங்கள் ஊர் ஃபுல்லாக. காலேஜ் ஃபீஸ் மொதற்கொண்டு 1500 ரூபாய் வரும். அதுக்கு 3 வாரம் செங்கல் இறக்கணும் லாரியில் போயிட்டு 10,000 கல் நான் இறக்கி கட்டுவேன் என் வீட்டுக்கு தெரியாமல். வேலைக்கு போவேன் சார், டான்ஸ் ஆட போவேன் சார், மேக்கப் ஆர்டிஸ்ட் சார். நான் அவனுக்காக பண்ணாத வேலை இல்லை. கிடைக்கிற காசில் அவனுக்காக பிரேஸ்லெட் எடுக்கிறது, வெள்ளியில் ரிங் எடுக்கிறது. அப்போ love பண்ணும்போது ஒவ்வொரு எல்லா பையனையும் சொல்லலை, நிறைய பசங்க வந்து லட்சியமாக நினைக்கிறாங்க. அது கொஞ்ச நாள் ஆகும் அலட்சியமாக நினைக்கிறாங்க. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது.
பெண் தான் செலவு பண்ணுறோம், ஆண்களும் கொடுப்பாங்க. இனிஷியேட் பண்ணுறது அவங்கள தான் இருக்கும். ஆனால் பெண்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அவன் வேணும்னு இப்படி நினைக்கிறத கூட பொண்ணுங்கள் வந்து கண்ணுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த ஐஃபோன் மாடல் லான்ச் ஆகுதுன்னு எப்போவோ சொல்லியிருப்பான். அந்த மாடலை நான் எக்ஸ்பென்சிவாக வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பைக், அந்த மாதிரி எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்ஸ்.
அதான் 25K கேட்டால் நீங்கள் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய்.
நம்ம வந்து 1.5 லட்ச ரூபாய் அந்த மாதிரி தான். பொண்ணுங்க தான் கொஞ்சம் ஓவர் ஹைப் கொடுப்பாங்க பாய்ஸ்க்கு.
love பண்ணும்போது அதிகமாக செலவு செய்வது ஆண்களா பெண்களான்னு கேட்கும்போது பெண்கள் தான். நீங்கள்லாம் பெருசாக செலவு செய்யலைன்னு சொல்கிறாங்களே, இதுக்கு பதில் என்ன வச்சுருக்கீங்க?
சார், இப்போது நான் love பண்ணி ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. அரௌண்ட் ஒரு 12 lakhs வரைக்கும் நான் செலவு பண்ணியிருப்பேன் அவங்கக்கிட்ட.
12 lakhs?
ஆமாம், பைலட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? பைலட்டாக இருக்கீங்க. ஓகே, 12 lakhsக்கு வந்து என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
எங்கே ட்ரிப்பு போனாலுமே நிறைய பெரிய பெரிய ட்ரிப்பாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்க.
என்ன மாதிரி உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணி கேட்டிருக்காங்களா, இல்லை ஏதாவது இண்டிகேஷன் கொடுப்பாங்களா? எதை வச்சு நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு டிசைட் பண்ணீங்க?
சேலரி டேட் வரதுக்கு முன்னாடியே வந்து ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க சார்.
சேலரி டேட்டுக்கு முன்னாடியே?
டேட்டுக்கு முன்னாடியே ஒரு லிஸ்ட் வச்சுருப்பாங்க.
ஆ
இந்த ப்ராடக்ட் வாங்கணும், அந்த ப்ராடக்ட் வாங்கணும், நீ வாங்கி கொடுப்பியா அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் டேடி கிட்ட நான் கேட்க மாட்டேன், உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன்லேயே நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டே வாங்கி கொடுத்துருவோம்.
இல்லை, இந்த மெசேஜ் வரும்போது அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
சேலரி டேட்டுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடியே அவங்க அந்த டைமிங் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க போல இருக்கு.
ஆ,
கரெக்டாக ஒரு வரதுக்கு எனக்கே தெரியாது. இப்போ அவங்களோட மெசேஜ் வரும்போது நான் நினைப்பேன், ஓ சேலரி வரப்போகுது போல, நான் ஸ்டாப்பாக மெசேஜ் வந்துட்டுருக்கு இப்போது.
அப்போ தான் டேட்டே நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம், அப்போ தான் நான் நினைப்பேன், சேலரி டேட் பக்கத்தில் வந்துருச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் பொதுவாக சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா sir?
ஆ,
Love is a emotion, it's not a material, it's a purest form of life. Just think it. அது திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான் வாழ்க்கையில்.
இதை உங்கள் லவர்கிட்ட சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கேன் சார். நான் நிறைய பார்த்தாச்சு.
அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
சொல்கிறேன், நிறைய பார்த்தாச்சு, இது எதுலன்னு பார்த்துட்டு வந்திருப்பேன் அப்படின்னு கேட்பாங்க.
இப்போ அந்த love இருக்கா?
பிரேக்கப் ஆயிடுச்சு சார்.
பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஓ, அதை தான் சொன்னீங்களா நிறைய பார்த்தாச்சுன்னு சொல்லிட்டு. Okay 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 okay.
அந்த சொன்ன மாதிரி 12 lakhs நான் 6 இயர்ஸாக love பண்ணிட்டு இருக்கேன். நான் 5 lakhs இது வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோ காசு எங்கடா தம்பி உனக்கு?
நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
வீட்டிலேருந்து எடுத்து கொடுக்குறீங்களா, உங்கள் சம்பளத்துலேருந்து தான் செய்கிறீங்களா?
சம்பளத்தை தான் சார். நான் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சம்பளம் தான்.